நம் தகப்பன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறாரா, நம்மளை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். இந்த பொல்லாத உலகத்துல நமக்கு வருகிற எல்லா தீங்குக்கும் கர்த்தர் நம்மளை விலக்கி பாதுகாக்கிறார். ஒரு தீங்கு அல்ல, நமக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் பிசாசானவன் மறைமுகமாக வைக்கிற எல்லா கண்ணிகளிலிருந்தும், உலகத்தின் மத்தியில் வருகிற எல்லா தீங்கிலிருந்தும், நம் போகையிலும் வருகையிலும் கர்த்தர் என்ன பண்றாரா, எல்லா தீங்குக்கும் நம்மை விலக்கி பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். வேதத்துல சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தோராம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்படுகிறது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லி. அந்த நம் வீட்டில் எந்த ஒரு வாதையும் நம் கூடாரத்தை அணுகாதபடி கர்த்தர் பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். இந்த உலகத்தின் மத்தியில் அநேக வியாதிகள் கடந்து வந்தாலும் கர்த்தர் அந்த வியாதியிலிருந்து நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். நம் தேவன் படுக்கையின் மேல் வியாதியை கிடக்கிறவனை கர்த்தர் தாங்குகிறார். அவன் படுக்கை முழுவதும் கர்த்தர் மாற்றி போடுவார் என்று வேதத்தில் நம்மளால் வாசிக்க முடியும். நம் தகப்பன் நம்மளை பாதுகாக்கிறவராக இருக்கிறார், நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுகிறவராக இருக்கிறார். வேதத்துல இஸ்ரவேல் ஜனங்களுடைய